வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தலைகீழ் அதிரடியில் காணப்படுது. இதுவரை இந்திய வரலாறு மட்டும் இல்லாமல் உலக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் புதிய உச்சங்களை தொட்டிருக்கு. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,946 காணப்பட்டது. 120 ரூபாய் விலையேற்றத்தோட 12,066 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்திலையும் 8 கிராம் 95,568 காணப்பட்டது. மேற்கொண்டு 960 ரூபாய் விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா 96,528. 10 கிராம் 1,19,460 காணப்பட்டது. 1,200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1,20,660 ரூபாயா இருக்கு. 100 கிராம் 11,94,600 காணப்பட்டது. ஒரே நாளில் 12,000 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1,12,06,600 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,950 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 110 ரூபாய் விலையேற்றத்தோட 11,000 கடந்து 11,060 ரூபாயா இருக்கு. 8 கிராம் 87,600 ரூபாயா காணப்பட்டது. 880 ரூபாய் விலையேற்றது 88,480 ரூபாயா காணப்படுது. இதே வேலை 10 கிராம் 1,09,500 காணப்பட்டது. 1,100 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1,10,600 இருக்கு. 100 கிராம் 10,95,000 காணப்பட்டது. 11,000 ரூபாய் விலை ஏற்றத்தோட 11,06,000 ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலையும் மிக குறைவாக இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலையை மேற்கொண்டு 91,000லேருந்து 87,000 87,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம வந்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,055 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 105 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,160 இருக்கு. 8 கிராம் 72,440 காணப்பட்டது. 840 ரூபாய் விலை ஏற்றத்தை 73,280 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை 10 கிராம் 90,550 காணப்பட்டது. 1,050 ரூபாய் விலை ஏற்றத்தை 91,600. 100 கிராம் 9,05,500 காணப்பட்டது. 10,500 ரூபாய் விலையேற்றத்தில் 9,16,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,000 4,000 சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 1,000 1,500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேலை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வேலையின்மை இப்போ வந்து குறித்தான தரவுகள் வெளியாக இருக்குது. இது வேலையின்மை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பொருளாதாரமும் இப்போ மந்த நிலையில் இருக்குது. அமெரிக்க பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளோட பொருளாதாரம் மந்த நிலையில் இருக்க வேலையில் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு நாடுகளோட மத்திய வங்கிகளும் அதே போல் பல்வேறு நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இப்படி டிமாண்ட் அதிகமான காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது உயர்ந்து வருகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இப்போ வந்து உயர்றதுக்கான முக்கியமான காரணமாக பார்க்க.